செங்கோட்டையன் அந்தர் பல்டி சசிகலாவுடன் சந்திப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமியையும் தாண்டி அரசியல் அனுபவம் மிக்க ஒரு தலைவர் அப்படின்னா நமது செங்கோட்டையன் அவர்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையே மிகப்பெரிய வார்த்தை போர் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி செல்லக்கூடிய அந்த இடங்களுக்கு செங்கோட்டையன் செல்ல மாட்டார். செங்கோட்டையனை வைத்து புதிய அணியை உருவாக்கி அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியை காலி செய்யக்கூடிய வேலையில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக இறங்கியது அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்பொழுதே செங்கோட்டையன் சுதாரித்துக் கொண்டார். அதாவது நமது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய குடும்பத்திற்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக பாஜகவின் காலிலே விழுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நமது செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிப்படை தொண்டனாக, ஒரு அடிமட்ட தொண்டனாக அதிமுக இணையக்கூடிய சமயத்திலே மாவட்ட செயலராக இருந்தவர் தான் செங்கோட்டையன் அவர். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பொறுப்பையும் சரி பொதுச் செயலாளர் பொறுப்பையும் விட்டுக் கொடுத்தவர் செங்கோட்டையன். அவருக்கு பதவி ஆசைகள் எதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது. இனிமேல் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவையும் நம்பினால் கண்டிப்பாக நாம் நடுத்தெருவிற்கே நிற்கப்படுவோம். ஓபிஎஸ்க்கு எந்த நிலைமையோ அதே நிலைமையில் நாம் நிற்க வைக்கப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசித்த செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நமது சசிகலா அம்மையாரை சந்திப்பதற்குரிய வேலைப்பாடுகளில் இறங்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது சசிகலா மற்றும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் கூட பாஜகவுடன் கூட்டணிக்குள் தான் வருவார். ஆனால் நமது சசிகலாவும் ஓபிஎஸும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய பக்கம் நிற்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக அவர்களை மிக விரைவாகவே சந்திக்கக்கூடிய ஒரு வேலை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.